வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போற விடயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் மற்றும் காசாவுக்கு இடையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய போரை பற்றி அனைவருக்குமே தெரியும். இந்த போர்ல வந்து 7 நாட்கள் அமுலில் இருந்த தற்காலிக போர் நிறுத்தம் வந்து முடிவடைந்து நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து மீண்டும் இந்த போர் ஆரம்பித்திருக்கின்றது. இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தெற்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அங்கிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படியாக இஸ்ரேல் வந்து அறிவித்திருக்கின்றது. இந்த போர் நிறுத்தம் வந்து முறிந்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லி வருகின்ற பொழுது இஸ்ரேல் மற்றும் காசா என்று இந்த இரு தரப்புமே ஒன்றையொன்று பரஸ்பரமாக குற்றம் சாட்டி கொண்டு வருகின்றது. அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னா இந்த போர் ஆரம்பித்து வரும் 2 நாட்களுக்குள்ளேயே 193 பேர் கொல்லப்பட்டிருக்கிறதாக ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகம் வந்து தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமின்றி காசா கூட தெற்கு இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை ஏவியதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போர்ல 400க்கும் மேற்பட்ட ஹமாஸினுடைய இருப்பிடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறதாக இஸ்ரேல் வந்து அறிவித்திருக்கின்றது. இந்த ஒரு போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலானது தெற்கு காசா பகுதியில் இருக்கக்கூடிய கான் யூனிஸின் மீது தீவிரமான தாக்குதலையும் மேற்கொண்டு வருகின்றது. ஆகவே இதெல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது காசாவில மீண்டும் மனிதாபிமான சிக்கல்கள் வந்து தீவிரமடையக்கூடியதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு விடயங்கள் குறித்து அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொல்லப்படுவது தடுக்கப்பட வேண்டும். அதையும் விட இந்த இஸ்ரேல் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால், காசாவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து ஒரு சில பகுதிகளை வரையறுத்து மக்களை அங்கே பாதுகாப்பாக இருத்திவிட்டு அந்த பகுதிகளில் வந்து தாக்குதல்கள் நடத்துவதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அமெரிக்காவினுடைய உள்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கன் வந்து தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமின்றி அவர் மேலும் தெரிவிக்கையில அங்கிருக்கக்கூடிய மருத்துவமனைகள், குடிநீர் வசதிகள், மின் நிலையங்கள் போன்ற முக்கியமான அத்தியாவசிய இடங்கள்ல வந்து தாக்குதல்களை நடத்துவதையும் உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இந்த எல்லா கருத்துக்களையும் வந்து இஸ்ரேலிட்ட கேட்கின்ற பொழுது இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்லுகின்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது போர் திருப்பியும் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நாள்ல வந்து எக்ஸ் சமூக வலைதளத்துல ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கின்றார்கள். அந்த பதிவுல வந்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு படையினர் காசா பகுதியில மீண்டும் போரை தொடங்கிவிட்டார்கள் அப்படி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதற்கு காரணம் வந்து ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறியதால நாங்கள் போரை மீண்டும் ஆரம்பித்திருக்கின்றோம் அப்படி என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்திருக்கின்றது. இது தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிடுகையில இந்த ஹமாஸ் அமைப்பினர் வந்து மேலதிக பணைய கைதிகளை விடுவிப்பதாக ஒப்புக்கொண்டதற்கிணங்க அவர்கள் அதை செய்யவில்லை. ஆகவே அவர்கள் போர் நிறுத்த உடன்படிக்கையை மீறிவிட்டார்கள். அதனால தான் இந்த ஒரு போர் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது என்றும், அதாவது இந்த ஹமாஸ் அமைப்பினர் வந்து பணைய கைதிகளாக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களையும் விடுவிப்பதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதன்படி அவர்கள் நடக்கவில்லை, அதன்படி அவர்கள் செய்யவில்லை என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி இந்த காசா வந்து இஸ்ரேல் பகுதியை நோக்கி ஏவுகணைகளையும் வந்து அவர்கள் ஏவியதுனால தான் நாங்கள் வந்து இந்த போரை மீண்டுமாக ஆரம்பித்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லித்தான் இஸ்ரேல் தரப்பினர் வந்து சொல்லுகின்றார்கள். ஆனால் இது தொடர்பாக ஹமாஸ் அமைப்பினரிடம் கேட்கின்ற பொழுது அவர்களினுடைய கருத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடக்கு காசா பகுதிக்குள்ளே வரக்கூடிய எரிபொருட்களை வந்து இஸ்ரேல் வந்து முற்றுமுழுதாக முடக்கியதுதான் இந்த போர் உடன்படிக்கை முறிந்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதையும் தாண்டி உண்மையிலேயே இந்த ஹமாஸ் அமைப்பினர் பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகிய அனைத்து பணைய கைதிகளையும் முற்றுமுழுதாக விடுவிக்கவில்லை என்றதும் உண்மையான ஒரு காரணமாகத்தான் இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது என்னதான் போர் வந்து இரண்டு தரப்பாலேயுமே நடந்து கொண்டிருந்தாலும், இரண்டு தரப்புக்கும் இழப்பு இருந்தாலும் கூட அதிகமாக இதனால பாதிக்கப்பட்டது என்னமோ காசா பகுதி தான். அதில் இருக்கக்கூடிய மக்கள் தான் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இப்பொழுது மீண்டும் இந்த ஒரு போர் ஆரம்பித்திருக்கிறதுனால இதற்கு மேலும் அவர்களினுடைய அந்த மனிதாபிமான சிக்கல் நெருக்கடிகள் வந்து மேலும் மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் அவர்களுக்கு வந்து உணவு, குடிநீர் வசதிகள், மற்றது வந்து மருந்துகள் போன்ற அந்த அத்தியாவசிய தேவைகள் வந்து தேவைகளுக்கான பொருட்கள் வந்து அந்த பொருட்கள் வந்து பற்றாக்குறை ஆவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, தட்டுப்பாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அது மட்டுமின்றி இந்த 7 நாட்கள் போர் நிறுத்தம் இடப்பட்டிருந்த அந்த காலப்பகுதிக்குள்ள காசா பகுதிக்குள்ள நிறையவே உதவிகள் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் காசாவினுடைய அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செய்வதற்கு அவை போதாது என்று சொல்லி ஐநா வந்து தெரிவித்திருக்கின்றது. ஆகவே இதுதான் இஸ்ரேல் மற்றும் காசாவிற்கிடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போரினுடைய தற்போதைய நிலைமை. 7 நாட்கள் வந்து போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மீண்டும் மறுபடியுமாக இரண்டு தரப்புமே உடன்படிக்கையை மீறிவிட்டதாக மறுபடியுமாக போர் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனால இனிமேலும் பாதிக்கப்பட போவது வந்து மக்கள் மட்டும்தான். ஆகவே என்ன நடக்க போகின்றது என்றதை இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து நான் இது பற்றிய காணொலிகளை என்னுடைய சேனல்ல நான் பதிவிடுவேன். நீங்களுமே இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் இணைந்திருக்கிறதனூடாக இது பற்றிய மேலதிக விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.